அன்பு நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். திரு மாணிக்கவாசகர் அவர்கள் அருளிச் செய்த திருவெம்பாவை பாசுரத்திலிருந்து தினமும் ஒரு பாசுரமாக நாமும் பாடி ஆதியும் அந்தமும் இல்லா ஐயன் ஈசனை வணங்கி அவனது அருளை பெறுவோமாக. ஓம் நமச்சிவாய. இன்று இரண்டாம் நாள் பாசுரம். பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் ராப்பகல் நாம், பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் ராப்பகல் நாம், பேசும் போது எப்போதிப்போதாரமளிக்கே, பேசும் போது எப்போதிப்போதாரமளிக்கே, பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் ராப்பகல் நாம், பேசும் போது எப்போதிப்போதாமரில்கே, நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர், நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர், சீச்சீவையுஞ் சிலவோ விளையாடி, நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர், சீச்சி இவையுஞ் சிலவோ விளையாடி, ஏசும் இடமீதோ விண்ணோர்கள் எத்துதற்கு, ஏசும் இடமீதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு, கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும், ஏசும் இடமீதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு, கூசும் மலர்பாதம் தந்தருள வந்தருளும், தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள், தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பார்யமாரேலுரம்பாவாய். தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பார்யமாரேலுரம்பாவாய். ஈசனார்க்கு அன்பார்யமாரேலோரெம்பாவாய். ஓம் நமச்சிவாய. வணக்கம்.